அனைவருக்கும் வணக்கம். எட்டுத்தொகை நூல்கள். ச. லாவண்யா, தமிழ்துறை உதவி பேராசிரியர், காமதேனு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, சத்தியமங்கலம். எட்டுத்தொகை நூல்கள். இது சங்க இலக்கியங்களுள் ஒன்று. இதில் அடங்கிய ஒவ்வொரு நூலும் பலரால் பல காலகட்டங்களில் எழுதப்பட்டு பின்னர் ஒரு சேர தொகுக்கப்பட்டது. இவற்றில் பல பாடல்களில் அவற்றை எழுதியவரது பெயர் காணப்படவில்லை. அகத்தையும் புறத்தையும் பற்றிய பாடல்களாக இந்நூல்களை பகுக்கின்றன. தொழில், அளவு, பாட்டு, பொருள் ஆகியவற்றால் தொகுக்கப்பட்டமையால் தொகை என பெயர் பெற்றது. இத்தொகையுள் ஏறத்தாழ 2352 பாடல்களை 700 புலவர்கள் பாடியுள்ளனர். இவர்களில் 25 அரசர்களும் 30 பெண்பாற் புலவர்களும் உண்டு. ஆசிரியர் பெயர் தெரியாத பாடல்கள் 102. எட்டுத்தொகை நூல்கள் அகம் சார்ந்தவை, புறம் சார்ந்தவை, இரண்டும் சார்ந்தவை என்று மூன்று வகையாக அமையும். அவற்றுள் அகம் சார்ந்தன நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, ஐங்குறுநூறு, கலித்தொகை. புறம் சார்ந்தன புறநானூறு, பதிற்றுப்பத்து என்ற இரண்டும் ஆகும். அகமும் புறமும் கலந்தமைந்த தொகுதி பரிபாடல் மட்டுமே. இனி ஒவ்வொரு நூலின் அமைப்பும் சிறப்பும் பற்றி காண்போம். நற்றிணை அகநானூறு போல் மிக நீண்டவனாகவும் குறுந்தொகை போல் மிக சிறியவனாகவும் அமையாமல் இரண்டிற்கும் இடைப்பட்ட அளவினதான 400 அகவல்கள் நற்றிணை என்ற தொகுப்பில் உள்ளன. இதன் அடியளவு 9 முதல் 12 அடிகள். இதில் 110, 379ஆம் எண்ணுள்ள பாடல்கள் ஆகிய இரண்டும் 13 அடிகள் கொண்டவை. இந்த நூலுக்கு அமைந்த திருமால் வணக்க பாடல் பாரதம் பாடிய பெருந்தேவனார் இயற்றியது. நற்றிணையில் உள்ள பாடல்களை இயற்றிய புலவர்கள் 175. 56 பாடல்களை இயற்றியோர் பெயர் தெரியவில்லை. இதனை தொகுத்தவர் புலவர் பெயரும் தெரியவில்லை. தொகுத்தவன் பாண்டியன் பன்னாடு தந்த மாறன் வழுதி. சாதல் அஞ்சேன் அஞ்சுவல் சாவில் மறக்குவென் கொல் என் காதலன் எனவே என்னும் அடிகள் காட்டுகின்றன. குறுந்தொகை. குறுகிய அடிகளால் ஆன 400 ஆசிரியப்பாக்களால் ஆன நூல் குறுந்தொகை ஆயிற்று. இதில் 4 அடி முதல் 8 அடி வரை அமைந்த பாடல்கள் இடம்பெற்றன. இதனை இயற்றியோர் 205 புலவர்கள். இதற்கு கடவுள் வாழ்த்தொன்று உண்டு. இதன் ஆசிரியர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். இது முருகவேள் வணக்கமாக அமைந்துள்ளது. இதனை தொகுத்தவர் பூரிக்கு என்பவர். தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. இதற்கு பேராசிரியரும் நச்சினார்க்கினியரும் எழுதிய உரைகள் கிடைக்கவில்லை. இதன் 235 பாடல்கள் பல்வேறு உரையாசிரியர்களால் மேற்கோள்களாக காட்டப்பட்டுள்ளன. இம்மை மாறி மறுமையாயினும் யானாகியர் நின் நெஞ்சு நிற்பவளே. ஐங்குறுநூறு. இந்த நூலில் உள்ள பாடல்கள் குறைந்த அளவாக 3 அடிகளும் உயர்ந்த அளவாக 6 அடிகளும் கொண்டவை. இந்நூல் 500 குறும்பாடல்களால் ஆனது. ஒவ்வொரு திணைக்கும் 100 பாடல்கள் உள்ளன. ஒவ்வொன்றையும் ஒவ்வொருவர் பாடியுள்ளனர். ஒவ்வொரு நூறும் 10 10 பாக்களை கொண்டுள்ளன. ஒவ்வொரு பத்தும் ஒரு பெயர் பெறுவது சிறப்பு. கருப்பொருள், உரிப்பொருள், பேசும் பாத்திரம், கேட்கும் பாத்திரம் முதலியவற்றுள் ஒன்று அப்பெயருக்கு அடிப்படையாக அமையும். மருதம் ஓரம்போகியார், நெய்தல் அம்மூவனார், குறிஞ்சி கபிலர், பாலை ஓதலாந்தையார், முல்லை பேயானார். அகநானூறு. இது 13 அடி சிற்றலையும் 31 அடி பேரலையும் உடைய 400 பாடல்களை கொண்டது. ஆசிரியப்பா உடைய பாரதம் பாடிய பெருந்தேவனார் இதற்கு வாழ்த்து பாடலுடையார். அது சிவ வணக்க பாடலாகும். இதற்கு நெடுந்தொகை என்ற பெயரும் உண்டு. அகநானூறு பண்டைய தமிழரின் அரசியல் வரலாற்றையும் சமூக வரலாற்றையும் அறிய பெருந்துணை செய்ய வல்லது. மூவேந்தர் பலர் பற்றியும் குறுநில மன்னர் பலர் பற்றியும் இது பதிவு செய்துள்ளது. வெண்ணிறப்போர், ஆலங்கானத்துப் போர் முதலான பெரும் போர்கள் உவமை வாயிலாக விளக்கப்பட்டுள்ளன. இம்மை உலகத்து இசையொடும் விளங்கி செருநர் விளையும் செய்தி காட்சி சிறுவர் பயந்து செம்மலரும்.
புறநானூறு. புறப்பொருள் பற்றிய 400 அகவற்பாக்களைக் கொண்டது புறநானூறு. இதனைத் தொகுத்தாரும் தொகுப்பித்தாரும் யாவரெனத் தெரியவில்லை. 267, 268 ஆகிய இரு செய்யுட்களும் அழிந்தன. 266ஆம் செய்யுட்குப் பின்னர் வரும் செய்யுள்களில் சிதைவுகள் உள்ளன. இதற்கு வணக்கச் செய்யுள் பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். அது சிவ வணக்கமாகும். இதற்கு 266 செய்யுட்கள் வரையில் பழைய உரை உண்டு. இதனை இயற்றியோர் 157 பேர் என்பர். பல பாடல்களை இயற்றியோர் பெயர் தெரியவில்லை. தமிழரின் பொற்கால நாகரிகத்தை நாம் அறிந்து போற்றத் துணை நிற்கும் அரும்பெரும் பெட்டகம் புறநானூறு. தமிழகத்தின் அரசியல், சமூக நிலை, பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், கலை சிறப்பு, வாணியம் முதலிய அறிவுத்துறைகளில் பெற்றிருந்த வளர்ச்சி முதலியவற்றை இந்நூல் நிழற்படம் போல் தெரிவிக்க வல்லதாகும். சேர சோழ பாண்டியர் என்னும் முடியுடைய மூவேந்தர்கள், பாரி, காரி, ஓரி, பேகன், ஆய், அதியமான், நள்ளி என்னும் கடையேழு வள்ளல்கள் முதலிய பல பேருடைய போர். பரிபாடல். எட்டுத்தொகை நூல்களுள் அகமும் புறமும் கலந்து அமைந்த நூல் பரிபாடல் ஆகும். பரிபாடல் என்பது யாப்பு வகையால் பெயர் பெற்றது ஆகும். இதில் திருமால், முருகன், கொற்றவை என்ற தெய்வங்கள் பற்றியும் மதுரை நகர் பற்றியும் வைகையாறு பற்றியும் புகழ்ந்து பேசும் 70 பாடல்கள் இருந்தன. அழிந்தவை போக இப்போது 22 பாடல்களும் சில சிதைந்த உறுப்புகளுமே எஞ்சியுள்ளன. புறத்திரட்டிலிருந்து வேறு இரு பாடல்கள் கிடைத்துள்ளன. இந்நூலை தொகுத்தார் தொகுப்பித்தார் பற்றிய விவரம் கிடைக்கவில்லை. இதிலுள்ள பாடல்களை இயற்றியோர் 13 பேர். இவற்றிற்கு இசை வல்லுநர்களைக் கொண்டு பண் வகுக்கப்பட்டுள்ளன. பாடலாசிரியர் பெயருடன் இசை வகுத்தவர் பெயரும் பண்ணின் பெயரும் ஒவ்வொரு பாடலுக்கும் கீழ் தரப்பட்டுள்ளன. கண்ணக்காரனார், முதல் மருவத்தன், நல்லச்சுதனார் ஈறாக 10 இசையறிஞர்கள் பண் வகுத்துள்ளனர். யாம் இரப்பவை பொருளும் பொன்னும் போகம் அல்ல நின்பால் உறழ் இணர்க் கழும்பின் ஒலி தாராயோ. அனைவருக்கும் நன்றி.